கூட்டத்துல திடீர்னு ராஷ்மிகாவுக்கு முத்தம் கொடுத்திருக்காரு விஜய் தேவரகொண்டா. கல்யாணம் எப்போன்னு தெரியுமா? ராஷ்மிகா நடிச்ச தி கேர்ள் ஃப்ரெண்ட் படத்தோட வெற்றி விழாவுல ராஷ்மிகா மந்தனாவுக்கு விஜய் தேவரகொண்டா முத்தம் கொடுத்த வீடியோவை கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த டைம்ல வீடியோ பயங்கர வைரலாவும் போயிட்டு இருந்துச்சு. பல வருஷமா, அதாவது கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல ரகசியமா வச்சிருந்த தங்களோட காதலை இப்ப வெளிப்படையா பேச ஆரம்பிச்சிருக்காங்க ராஷ்மிகா மந்தனா மற்றும் விஜய் தேவரகொண்டா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரியில இவங்களுக்கு கல்யாணமும் நடக்க போகுது. ராஷ்மிகா மந்தனா விஜய் தேவரகொண்டாவோட காதல் எந்த அளவுக்கு இருக்கு, அவங்களோட கல்யாணம் எப்படிலாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி சின்னதா இந்த கேர்ள் ஃப்ரெண்ட் படத்தை பத்தி நம்ம பாத்திரலாம். பாலிவுட்ல இப்போ டாப் நடிகையா வலம் வந்துட்டு இருக்காங்க ராஷ்மிகா மந்தனா. இந்த வருஷம் அவங்களுக்கு இறங்குன எல்லா படத்துக்கும் மிகப்பெரிய ஓப்பனிங் இருந்திருக்கு. தி கேர்ள் ஃப்ரெண்ட் படத்தை உங்கள எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. பெண்களை ஏமாத்தக்கூடிய ஆண்களோட கதையாகவும் அதனால பொங்கி எழக்கூடிய ஒரு பொண்ணாகவும் ராஷ்மிகா மந்தனா நடிச்சு மாஸ் காட்டியிருக்காங்க. ராஷ்மிகா மந்தனாவோட தலை சிறந்த நடிப்புனும் டோலிவுட்ல இந்த வருஷத்தோட மிகப்பெரிய படம் அப்படின்னும் ராஷ்மிகாவுக்கு தேசிய விருது கொடுத்தே தீரணும் அப்படின்னும் அவங்களோட ஃபேன்ஸ்லாம் பயங்கரமா கொண்டாடி தீர்த்துட்டாங்க. ஆனா படம் இறங்குன அன்னைக்கு மொத்தமா ஊத்திக்கிச்சு. ஏன்னா ராஷ்மிகா மந்தனாவோட இந்த படம் முதல் நாள் வெறும் ஒன்னு புள்ளி மூணு கோடி மட்டும்தான் வசூல் பண்ணிருக்கு. ராஷ்மிகா மந்தனா பெரிய ஹீரோக்கள் கூட நடிக்கும்போது முதல் நாளே இருநூறு முந்நூறு கோடி வசூல் பண்ணிட்டு இருந்த அவங்களோட மார்க்கெட் தனியா நடிக்கும்போது ஒன்னு புள்ளி மூணு கோடி மட்டும்தான் வசூல் பண்ணிருக்கு. ஆனா இப்பெல்லாம் படம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனா படத்துக்கு வெற்றி விழா கொண்டாடியே தீருவோம் அப்படின்னு ஒரு குரூப் சுத்திட்டு இருக்கு. அதுல இந்த படமும் வந்திருக்கு. தி கேர்ள் ஃப்ரெண்ட் படத்தோட வெற்றி விழாவுல விஜய் தேவரகொண்டா கலந்துகிட்டது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. தன்னோட தனிப்பட்ட வாழ்க்கைய பொது வெளியில இருந்து மொத்தமா விலக்கி வைக்கிறதுல விஜய் தேவரகொண்டா பெயர் போன ஆளு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல அவர் எந்த ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணாலும், சார் நீங்க ராஷ்மிகா மந்தனாவை காதலிக்கிறீங்களா அப்படின்னு எத்தனையோ வாட்டி கேட்டுமே மனுஷன் வாய் திறந்ததே கிடையாது. ஆனா இந்த விழாவுல விஜய் தேவரகொண்டா ராஷ்மிகாவோட கையை பிடிச்சி முத்தமிட்டது ரசிகர்களுக்கு செம்ம ஷாக் ஆயிடுச்சு. அங்க இருந்த எல்லாருமே வேற லெவல்ல ஆரவாரமே பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் பகிரங்கமா காதலை வெளிப்படுத்தின முதல் தருணம் இதுதான். ராஷ்மிகா மந்தனா வெக்கத்தோட சிரிக்க விஜய் காதலோட அவங்கள பார்த்த இந்த நிகழ்வு சோசியல் மீடியால பயங்கர வைரலா போச்சு. என்னதான் அனிமல் படத்துல ரன்பீர் கபூர் ராஷ்மிகாவுக்கு லிப்லாக் அடிச்சாலும் நிஜ வாழ்க்கையில விஜய் தேவரகொண்டா ராஷ்மிகா மந்தனாவோட கையை பிடிச்சி முத்தமிட்டது தான் இன்டர்நெட்ல கியூட்டஸ்டான மூமெண்ட் அப்படின்னு அவங்களோட ஃபேன்ஸ்லாம் வைரல் ஆக்கிட்டு வராங்க. ராஷ்மிகா மந்தனா ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை தெரியுமா வேணும், என்னோட விருப்பம் அப்படின்னா வாழ்க்கையை ஆழமாக புரிஞ்சுக்கக்கூடிய ஒருத்தராக இருக்கணும், தன்னோட சொந்த பார்வையில் சூழ்நிலைகளை எப்படி பார்க்குறாரு அப்படின்றது ரொம்ப முக்கியம், ரொம்பவே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனம் வேணும், உண்மையா நல்லவரா என் கூட சேர்ந்து போராடக்கூடியவரா இருக்கணும், நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த நபர் என் கூட சேர்ந்து போராடுவார் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வேணும், அவருக்காக நான் எதையுமே பண்ணுவேன், என் வாழ்க்கை ஃபுல்லா அவர் எனக்கு துணையாகவும் நான் அவருக்கு துணையாகவும் இருப்பேன் அப்படின்னு ராஷ்மிகா மந்தனா ஓப்பனா சொல்லியிருந்தாங்க. அப்ப கூட யார் மேடம் அது, விஜய் தேவரகொண்டாவான்னு கேட்கும்போது அப்ப கூட ராஷ்மிகா மந்தனா வாயே திறக்கல. அப்பெல்லாம் எல்லாரும் கம்முன்னு இருந்துகிட்டு கடைசி கையில முத்தம் கொடுத்து அவங்களோட காதலை சொல்லியிருக்காங்க. விஜய் தேவரகொண்டாவோட மார்க்கெட் இப்ப அதால பாதாளத்துல இருக்கு அப்படின்றதான் உண்மை. ரீசெண்டா அவர் நடிச்ச எந்த படமும் சரியா போகல. எல்லாரும் சேர்ந்து கழுவி ஊத்துனது தான் மிச்சம். இப்போதைக்கு அவரோட வாழ்க்கையில உருப்படியா இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம்னா ராஷ்மிகா மந்தனா தான். விஜய் தேவரகொண்டா ஒரு படத்துக்கு இப்பவுமே இருபது கோடி வரைக்கும் சம்பளமா வாங்கிட்டு இருக்காரு. அந்த வகையில அவரோட மொத்த சொத்து மதிப்பு எண்பது கோடியா மாறி இருக்கு. ராஷ்மிகா மந்தனாவை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்துக்கு இப்போ எட்டு கோடி வரைக்கும் சம்பளமா வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா புஷ்பா டூ படத்துக்காக மட்டும் பத்து கோடி சம்பளமா வாங்கியிருக்காங்க. ராஷ்மிகா மந்தனாவை பொறுத்த வரைக்கும் அவங்க சினிமாவில நடிக்கிறது மட்டும் கிடையாது, மிகப்பெரிய அளவுல ரியல் எஸ்டேட் பிசினஸும் பண்ணிட்டு இருக்காங்க. ராஷ்மிகா மந்தனாக்கு பெங்களூர்ல எட்டு கோடி மதிப்புள்ள மிகப்பெரிய பங்களா ஒன்று இருக்கு. அது தள்ளி மும்பை, ஹைதராபாத்லயும் அவங்களுக்கு சொந்தமான இடங்கள் இருக்கு. இந்த வகையில அவங்களோட சினிமா சம்பளம், அதுக்கப்புறமா பிசினஸ் எல்லாம் சேர்த்து ராஷ்மிகா மந்தனாவோட மொத்த சொத்து மதிப்பு அறுபத்தி ஆறு கோடியா இருக்குது.